பகல்காமில் 26 பொதுமக்கள் கொல்லப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் சார்பாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு இந்த தாக்குதலுக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது எப்படி, எங்கெல்லாம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பெயர்ல இரவு நேரத்துல துல்லியமான தாக்குதல்ல மொத்தம் 9 தளங்கள் துல்லியமா குறிவைக்கப்பட்டு தாக்கப்பட்டிருக்கு. அதாவது மே 7ஆம் தேதியான இன்று அதிகாலை 1:44 மணிக்கு இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் உள்ள 9 தீவிரவாத முகாம் உள்ள இடங்கள்ல தாக்குதல் நடத்தி இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கு. இதற்கு ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. அதுல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல 9 தீவிரவாத பயிற்சி முகாம் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு எந்தவித சேதமும் ஏற்படுத்தல அப்படின்னும் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் குறிப்பிட்டிருக்கு. இந்த தாக்குதல் எப்படி நடைபெற்றது என்பது பற்றிய விரிவான செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெறும் அப்படின்னும் பாதுகாப்புத்துறை அறிவித்திருக்கு. அது மட்டுமல்ல, இந்த தாக்குதலில் எத்தனை பேர் உயிரிழந்தார்கள், என்ன பாதிப்பு ஏற்பட்டது போன்ற விவரங்கள் வெளியிடப்படும் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. இதற்கிடையில இந்திய ராணுவம் சமூக ஊடக தளமான எக்ஸ் தளத்துல நீதி வழங்கப்பட்டது, ஜெய்ஹிந்த் என்று பதிவிட்டுள்ளது. இந்திய ராணுவத்தின் இந்த நடவடிக்கை பாகிஸ்தான் தீவிரவாதிகளை பீதியடைய வைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதனிடையே இந்த தாக்குதல் நடந்ததை ஒப்புக்கொண்டுள்ள பாகிஸ்தான் ராணுவம் இந்தியா ஏவுகணை வைத்து இந்த தாக்குதலை நடத்தியதாகவும் இந்தியாவினுடைய அட்டாக் போர் நடவடிக்கையாக கருதுகிறோம் என்றும் இதற்கு பலமான பதிலடி கொடுக்கப்படும் என்றும் பாகிஸ்தான் பிரதமர் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய விரிவான தகவல்கள் இன்று பிற்பகுதியில ஒரு செய்தியாளர் சந்திப்பு மூலம் வழங்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.